இன்னொன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த பெற்றோர்கள் கூட இந்த ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்களேன், இந்த ரெண்டு பிள்ளைகளை நடத்துறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப சமீப காலமாய் நான் சந்திக்கிற நிறைய குடும்பங்களில் ஒரு ஒரு ஆவி, என்ன ஆவி அப்படின்னு சொன்னா, அண்ணன் தம்பிக்குள்ள பகை, அக்கா தங்கச்சிக்குள்ள பகை, அப்படியே அவ்வளவு பகை. ஒரு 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 தங்க ஒரு பொண்ணு சொல்லுது, தன்னுடைய இளைய தங்கச்சியை பார்த்து சொல்லுது, ரோட்டில் நீ வண்டி வாகனம் எல்லாம் நிறைய போகுது இல்லை, ஏதாவது ஒண்ணுல விழுந்து நீ செத்துற வேண்டியது தானே. ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகலை, ஆனா ரெண்டு பிள்ளைகளும் பயங்கரமான போராட்டம், அடித்தடி சண்டை, முடிய பிடிச்சி இழுத்து நகத்தினால கீறி வச்சு பரண்டி வச்சு பிரச்சனையாகி ஒரு புள்ள பாய்சன் சாப்பிட்டு நான் சாகுறேன்னு சொல்லி, என்னன்னா அக்கா தங்கச்சிக்குள்ள ரெண்டு ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்ப இது ஏன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா, இந்த அம்மா அப்பா பண்ணின ஒரு சின்ன மிஸ்டேக். அப்படின்னா, சின்ன மகளுக்கு வந்து இந்த ஃபிக்ஸ் வியாதி வரும். அந்த ஃபிக்ஸ் வியாதி வந்ததுனால, ஆனா அந்த குழந்தை அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பா. அதனால இவங்களுக்கு என்னன்னா, அந்த பிள்ளைக்கு இவ்வளோ வியாதி இருக்கு, அழகான பிள்ளைக்கு அப்படின்னு அந்த பிள்ளை மேல ரொம்ப கேர். அந்த கேர் எடுத்து எடுத்து மூத்த பிள்ளைய கவனிக்காமலே விட்டுட்டாங்க. அவ என்ன வந்தா, சே வை போ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லி, அப்போ இவ தங்கச்சி இருக்கிறதுனால தானே நம்மளை இப்படி பண்றாங்க அப்படின்னா, அந்த தங்கச்சி மேல ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்புல பயங்கரமான சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற சண்டை, அடிக்கிற அளவுக்கு கொலை பண்ற அளவுக்கு சண்டை. இதெல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு சொன்னா, சில நேரங்களிலே பெற்றோர்கள் வந்து அறிந்து காரணமா இருக்கிறது இல்ல, அறியாம காரணமா இருக்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கு முன்னாடி வச்சு இன்னொரு பிள்ளைய வந்து குறைவா நம்ம பேசவே முடியாது. ஒரு பிள்ளைக்கு இது ஞானம், ஒரு பிள்ளைக்கு இது ஞானம். அதே மாதிரி பொருள் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிள்ளைக்கு வாங்குறது மாதிரி தான் இன்னொரு பிள்ளைக்கு வாங்கணும். சிலர் அப்படி இல்லை, ரெண்டு பேரையும் ரெண்டு விதமா பார்ப்பாங்க. சில அம்மா அப்பாவுக்கு வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்க, நல்ல பேர் எடுக்கிற பிள்ளைங்க, அந்த மாதிரி பிள்ளைங்களை ஒரு பாசமாக பார்ப்பாங்க, இன்னொரு பிள்ளைங்க வித்தியாசமாக பார்ப்பாங்க. அதுவும் கலர் பார்க்குற அம்மா அப்பா இருக்காங்க பாருங்க. என்ன பார்க்குற அம்மா அப்பா? கலர் பார்க்குற அம்மா அப்பா. உலகத்துல இருக்கிற அடுத்தவங்க கலர் பார்க்கறது கூட ஓ சரி பார்த்துட்டு போறாங்கன்னு வைக்கலாம். ஆனா அம்மா அப்பா வந்து கலர் பார்க்கலாமா? அந்த கருப்பா பிறந்த பிள்ளைய எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா அந்த வெள்ளையா இருக்கிற பிள்ளைங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போவாங்க. கருப்பா இருக்கிற பிள்ளைய பார்த்து இது என் மகான்னு சொல்றதுக்கு ரொம்ப கம்மியா சொல்லுவாங்க. வெள்ளையா இருக்கிற பிள்ளைய பார்த்தா இது என் மகோ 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 மகான்ட்டு இருப்பாங்க. இது என்ன கேரக்டர்? இது ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு அது நடக்குமா? இப்படி இது இதெல்லாம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்குள்ளே கசப்பை சின்ன வயதிலிருந்தே பெற்றோர்கள் விதைக்கிறார்கள். இல்லை, இதை குறித்த ஒரு ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் கர்த்தர் தர வேண்டும்.
ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அப்போ இது எல்லாமே கர்த்தருடைய ஒரு பெரிய ஞானம். தாவீதினுடைய பிள்ளைகளில் சாலோமனை தவிர வேற எல்லா எந்த பிள்ளையுமே வந்து வெற்றியாய் மாறவே இல்லை, வெற்றி அடையவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சாலோமனுக்கு கொடுத்த அந்த உரிமை, சாலோமனுக்கு கொடுத்த அந்த பாசத்தை தாவீது வேற எந்த பிள்ளைகளுக்கும் பெருசா என்ன பண்ணல சொல்லுங்க, வேற எந்த பிள்ளைகளுக்குமே அவன் காமிக்கல. அப்சலோம் சாகும்போது, அப்சலோமே என் மகனே, ஏ உனக்கு பதிலாக நான் மரிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு அவங்க அப்பா அழுறாரு. ஆனா அந்த பிள்ளை உயிரோடு இருக்கும்போது அந்த பிள்ளைய என்ன பண்ணல அவரு, அவர் வந்து அவரை வந்து கரெக்ட் பண்ணல. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய சொந்த சகோதரியை ஒருத்தன் வேசியை போல நடத்தும் போது அந்த பிள்ளை பார்த்துட்டு இருக்காது இல்ல, உடனே கூப்பிட்டு அந்த நிமிஷத்திலேயே அம்னோனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து, நீ இந்த மாதிரி என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சி மேல கையை வச்சது தப்புடா, நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெயிலோ இல்லை ஏதாவது ஒரு அரெஸ்டோ ஏதாவது ஒரு ஒரு தண்டனை கொடுத்திருந்தா கொஞ்சமாவது அப்சலோமுடைய மனசுல என்ன இருந்திருக்கும், கொஞ்சமாவது ஒரு சரி ஓகே எங்க அப்பா தண்டிச்சாரு அப்படின்னு இருந்திருக்கும். ஆனா அம்னோனை தாவீது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டுமே கொடுக்காம விட்டான் பாருங்களேன். ஆனால் அப்சலோம் தன்னுடைய மனசுல அதை கசப்பா வச்சிருந்தான். அப்ப அப்பாவுக்கு வந்து நான் முக்கியம் இல்லை, என் சகோதரியாகிய தாமார் முக்கியம் இல்லை, எங்க அப்பாவுக்கு யார் தான் முக்கியம்? இவ்வளவு தப்பு பண்ணாலும் அம்னோன் தான் முக்கியமா? அவனை நான் முடிச்சு கட்டுறேன், நீ ஒன்றும் பண்ணல, நானே அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன். கொலையாளியாய் மாறிவிட்டான். அப்போ நம்முடைய பிள்ளைகளை சில நேரத்திலேயே கசப்புள்ள பிள்ளைகளாய் நம்ம தான் நிறைய நேரத்துல மாற்றுவோம். அப்படி இல்லை, நம்முடைய குடும்பத்துல அஞ்சு பிள்ளைங்க இருந்தா அஞ்சு பிள்ளைகளையும் எப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே போல பார்க்கணும், ஒரே போல பார்க்கணும். சில குடும்பத்துல அம்மா அப்பா வந்து சம்பாதிக்கிற பிள்ளைக்கு ஒரு மாதிரி மதிப்பு, நல்லதா உண்மைதான், அவன் சம்பாதிக்கிறான். பட் சம்பாதிக்காத பிள்ளைக்கு வந்து அவன் அவ்வளோ வேலை செய்ய போவான், ஆனா மதிப்பே இருக்காது, சுத்தமா மதிப்பு இருக்காது. தண்ட சோறு, இது சாப்பாடு, அப்படி இப்படி. நீங்க திட்டுகிறது தவறல்ல, ஆனால் நான் என்ன சொல்றேன்னா அதுக்குன்னு ஒரு ஞானம் வேணும். அதுக்காக ஒண்ணுமே இல்லாம வீட்டுல சோம்பேறித்தனமா படுத்திருக்கிற பிள்ளையையும் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பிள்ளையையும் நம்ம வித்தியாசமா தான் நடத்தி ஆகணும். ஆனா அதுல என்ன பண்ணணும்னா அவங்க காயப்படாம பகை உள்ள வராம அதை நடத்தக்கூடிய கிருபையை ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் தரணும். ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ ஆண்டவரிடத்துல இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, இனி இந்த ஆண்டுல எங்களுடைய குடும்பத்துல சொந்தங்களை வைத்து இரத்த சம்பந்தமான உறவை வச்சு ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா எந்த சமாதான குறைவும் வந்துடவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அம்மா வந்து பையனை பிடிச்சுக்கிறது, அப்பா வந்து பொண்ணை பிடிச்சுக்கிறது, இந்த வேலையெல்லாம் இது சில வீட்டில் அப்படி ஒரு நடக்கும் பாருங்களேன். ஆனா உண்மையிலேயே ஒரு பையனுக்கு ஃப்ரெண்டா இருக்க வேண்டியவர் யாரு? கேட்கல சத்தமா. அப்பா தான், அப்பா தான். ஆனா இதுக்கு நேர ஏத்து அப்படி ஆப்போசிட்டா நடக்கும். இந்த பையன் யார் பின்னாடியே தான் இருப்பான் சொல்லுங்களேன்? அம்மா பின்னாடியே இருப்பான். மம்மி மம்மி சொல்லுங்க மம்மி சொல்லுங்க மம்மி கொஞ்சம் சொல்லுங்க மம்மி காசு சொல்லுங்க மம்மி சொல்லுங்க மம்மி. இந்த அம்மா வந்து இதுக்கு பின்னாடி போறதுனாலயே இந்த அம்மா பாருங்க அப்படியே கெடுத்துருவோம் அந்த பிள்ளைய. சில அம்மாங்க அப்படியே சுத்தமாக கெடுத்துருவாங்க. நீ எடுத்துட்டு போ நான் சொல்லிக்கிறேன் உங்க அப்பாட்ட, நீ வாங்கிக்கோ நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு. சில அம்மாவுக்கு ஐஸ் வச்சா போதும், அவ்வளோதான். பையன் என்ன பண்ணுறானே தெரியாது. மம்மி I love you மம்மின்னு சொன்னால் போதும், அவ்வளோதான். அந்த அம்மாவுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம். பசங்க இன்னைக்குள்ள பசங்க வந்து நிறைய ட்ரிக்கு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அம்மாவை எப்படி நம்ம கைக்குள்ளே போடலாம் அப்படின்னு எல்லாம். அவ்வளோதான் ஈஸியாக. பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நேராக அப்பாட்ட போவாங்க. Daddy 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 daddy. அந்த அப்பாவா பத்து டைம் டேடின்னு கூப்பிட்டாருன்னா அப்படியே உருகிருவார் பாருங்களேன். தூக்கி மடியில் வச்சுக்கிறது, தூக்கி சாப்பாடு ஊட்டிக்கிறது. கேட்டால் போகும்போது வெளியே போகும்போது கூட அப்பா பின்னாடி அந்த புள்ள இருக்கும், அம்மா பின்னாடி பையன். இது என்ன ஒரு குடும்பம்? ஏன்னா ரெண்டு பிள்ளைகளும் உங்க பிள்ளைகள் தானே. இந்த மாதிரி ஏசா யாக்கோபு மாதிரி ரெபேக்காளுடைய குடும்பத்தை மாதிரி நீங்க பண்ணக்கூடாது. ரெபேக்காளுடைய ரெபேக்காள் ஈசாக்கு செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு சொன்னா, ஈசாக்கு யாரை பிடிச்சி ஈசாக்கு யாரை பிடிச்சிட்டாரு? ஏசாவை பிடிச்சிட்டாரு. ரெபேக்காள் யாரை பிடிச்சிட்டாங்க? யாக்கோபை பிடிச்சிட்டாங்க. அவங்கள தான் ஆளுக்கு ஒரு பையன். இந்த அம்மாவுக்கு வந்து சமையலுக்கு கடுகு வாங்கி கொடுக்கறதுக்கு, மிளகு வாங்கி கொடுக்கறதுக்கு, மல்லி வாங்கி கொடுக்கறதுக்கு, காய்கறி கட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒருத்தன் கிடைச்சான். யாரு? யாக்கோபு. குணசாலியும் கூடாரவாசியும். அவ்வளவுதான். தண்ணி எடுத்துட்டு வான்றதுக்குள்ள தண்ணி எடுத்துட்டு வந்துருவான். காய்கறி வெட்டுன்றதுக்குள்ள காய்கறி வெட்டிடுவான். அந்த பிள்ளைய அப்படி பிடிக்கும். ஏசாவுக்கு அந்த ஈசாக்குக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, ஏண்டா லேடிஸ் மாதிரி உள்ள போய் உங்க அம்மா பின்னாடியே போ திரு இந்த மாதிரி சமையல் அறையில போய் உட்காந்துருக்காங்க, அண்ணனை மாதிரி கொஞ்சம் வேட்டையாட போடா. அப்பாவுக்கு என்ன பண்ண, அப்பாவுக்கு பொதுவாக அப்பாங்களுக்கு யாரை பிடிக்கும்னா ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும், பலசாலிங்களை தான் பிடிக்கும். சோம்பேறிங்களையோ மனசு உடஞ்சவங்களையோ பிடிக்காது. என்ன இருந்துச்சு போ, அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஏசா வந்து வேட்டையிலே வல்லவன் ஏசா. அப்போ அப்பாவுக்கு அவனை பிடிச்சிருச்சு. அவன் திறமையை பார்த்தோன்னே வாடா வாடா நீ தாண்டா. பாருங்க, ரெண்டு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க போறாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு மரணம் அடைய போறாரு. மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். அப்போ அந்த அப்பா என்ன பண்ணணும்னா ரெண்டு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கணும். அவருடைய மனசு பாருங்க, ஈசாக்கை கூப்பிட்டு சொல்றாரு, நான் சாகிறதுக்கு முன்னாடி ஆசீர்வதிக்கணும், நீ போய் எதையாவது வேட்டையாடி எனக்கு கொண்டு வான்றாரு. இந்த அம்மா நல்ல அம்மாவா இருந்தா என்ன பண்ணணும்? ஓடி போய் நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? சண்டை போடுவோம். யோ என்ன நினைச்சிட்டு இருக்குது, உனக்கு ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா, அவனை மட்டும் இப்படி ஆசீர்வதிக்கணும்னு சொல்றது உனக்கு நியாயமா இருக்காயா? என்ன ரெண்டு பிள்ளைங்களும் கூப்பிடுங்க. இந்த அம்மா பாருங்க, அதை விட கிரிமினல்.
ஓ, கதை அப்படி போதா? அப்படியா, சரி, நீ வந்து ஈசாக்கை பிளஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா? உன்னை விட நான் கில்லாடிடா, உனக்கு கண்ணு தெரியல. இப்ப பாரு, சின்ன மகனை கூட்டி, என் மகனே உங்க அப்பா உங்க மூத்த அண்ணனை ஆசீர்வதிக்க விரும்புறாரு, எனக்கு அது விருப்பமே இல்லை, எனக்கு நீ ஆசீர்வதிக்கப்படதான் விருப்பணும், ஓடிப்போ, போய் ஆட்டு ஆடை ஒன்று பிடிச்சிட்டு வா, அழகா சமைச்சு தந்துடுறேன். உடனே அந்த பையன் கேட்குறாமா, ஒரு வேளை அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபம் கிடைச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் படாது, அந்த சாபம் என் மேல வரட்டும். எந்த தாய் அப்போ பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற அந்த ஒரு பிள்ளை மேல வச்சிருக்கிற அளவற்ற பாசம் அந்த பிள்ளைய எப்படியெல்லாம் நடத்துது பாருங்களேன். எவ்வளவு கூட இந்த ஜெபத்துல யார் அப்படி இருக்கீங்கன்னு தெரியாது. இந்த ஒரு பிள்ளைய பிடிக்கிற கதையெல்லாம் விட்டுருங்க. ஆமென். பிள்ளைங்க இருக்கவங்க எல்லாம் கை தூக்குங்க பார்க்கலாம். ஆ, இந்த ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போற இந்த கதை இது வேணாம், இது வேணாம். ரெபேக்கால மாதிரி இருக்காதீங்க, ஈசாக்க மாதிரி இருக்காதீங்க, இருக்காதீங்க. இப்போ கடைசியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஈசாக்குக்கும் சாரி ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்குள்ளேயே அம்மா அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பிரிவினையை உண்டு பண்ணிட்டாங்க. ஏசா என்ன சொல்றான் அப்படின்னா, எங்க அப்பா சாகுற அன்னைக்கு நான் உன்னை கொன்றுவேன்டா, நான் உன்னை கொல்ல வெறிய தூண்டுற அளவிற்கு யார் காரணமானா? யார் காரணமானா? அம்மா அப்பா காரணமா இருக்காங்க. ஒரு பிள்ளைகளுக்குள்ள குல கொலவெறிய தூண்டிட்டாங்க பாருங்களேன். ஆனா ஆண்டவருடைய கிருபையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் கடைசியில ரெண்டு பேரும் ரெண்டு ஜாதியாக்கி ஆண்டவர் அவங்க மேல வச்ச இரக்கத்தினால அகைன் திரும்ப அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒன்னாயிட்டாங்க. ஆனா அம்மாவுடைய சாவுக்கு கூட சின்ன பையன் வர முடியல. இல்ல, சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன் நினைச்சாங்க. ஆனா அந்த சின்ன பையன் சாவு கூட இல்லாம போயிட்டான். அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவரத்துல எல்லாரும் ஜெபிப்போம். உங்களுடைய குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப அவசியமானது என்ன அப்படின்னா, சொந்தக்காரர்களை நீங்கள் நடத்துகிறதற்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தரணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.